கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 24/1/2026 சனிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். I have heard your prayer and seen your tears. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவரும் கண்ணீரை காண்கிறவரும் நம் நடுவில் இருக்கிறபடினால் நன்றி அறிந்த உள்ளத்தோடு கர்த்தருடைய முகத்தை எதிர்பார்த்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்கிறவர். காணாதிருக்கிற கண்களையோ கேளாதிருக்கிற செவிகளையோ உடையவர் அல்ல. கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ? காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கேட்கிறவர் நிச்சயமாகவே உங்களுடைய ஆதங்கத்தை அறிகிறவர். காண்கிறவர் நிச்சயமாய் உங்களுடைய கண்களை கண்ணோக்குவாராக. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் ஏக்கங்களுக்கும் என் ஆண்டவர் பதிலாய் வெளிப்படுவாராக. இதை குறித்து ஏற்கனவே ஒரு விசை இந்த வார்த்தைகளை குறித்து ஜெபம் செய்யப்பட்டிருந்தாலும் மறுபடியுமாய் இந்த வார்த்தைகள் இந்த நாள் என்னுடைய தியானத்திலே நினைவுகளிலே படுகிறபடினால் இந்த வார்த்தைகளை கொண்டு மறுபடியுமாய் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பேசி சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். பெற்றெடுத்த தகப்பனிடத்தில் தன்னுடைய மகன் ஒரு காரியத்தை கேட்கும் பொழுது தன்னுடைய தகப்பனார் இல்லை என்று சொல்கிறதில்லை. கர்த்தருக்கு அதனால தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உங்களில் எவனாகிலும் மீனை கேட்டால் தன்னுடைய மகனுக்கு பாம்பை கொடுப்பானோ? அப்பத்தை கேட்டால் கல் தின்ன கொடுக்கக்கூடிய பெற்றோர் உண்டோ? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முட்டையை கேட்கும் பொழுது தேளை கொடுக்கக்கூடிய தகப்பன் உண்டோ? சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதாவாகிய நான் உங்களுக்கு அருள் செய்வது அதிக நிச்சயம் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கண்ணோக்குகிறவர், அருள் செய்கிறவர். ஆதங்கத்திற்கும் நம்முடைய கண்ணீருக்கும் பதிலாய் ஆண்டவர் நல்ல பதிலை உங்களுக்கு தருவாராக. நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்காய் ஏங்கி போய் எந்தெந்த காரியங்களுக்காய் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறீர்களோ அந்த காரியத்தின் மேல் பரிசுத்தாவியுடைய கரம், நீட்டப்பட்ட கரம், அவருடைய ஓங்கிய புயம் நன்மையாய் வெளிப்பட்டு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக.
நம்முடைய ஆண்டவர் கேட்கிறவர், காண்கிறவர் என்பதை குறித்து நீங்களும் அநேகருக்கு சாட்சியாய் சொல்லும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு பதிலை தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேட்போம். ஆண்டவர் நமக்கு சித்தமான யாவையும் நமக்கு அருள் செய்கிறவர். கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கிற பட்சத்தில், அல்லாவிட்டால் நாம் கேட்டுக்கொள்ளுகிற காரியம் கர்த்தருடைய சித்தத்தின்படி அமைந்திருக்குமேனால் நிச்சயமாகவே அதற்கான பிரதிபலனை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல் நம்முடைய கண்ணீரை காண்கிறவராய் நம்முடைய கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கக்கூடிய ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் ஏராளமாய் தாராளமாய் கட்டளையிட்டு ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே வருஷிக்க பண்ணுவாராக என்று வாழ்த்துகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், கண்ணீரை காண்கிறவர். இந்த நேரத்திலும் என்னோடு கூட இந்த ஜெபத்திலே யாரெல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிறார்களோ, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பதில் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டு கண்ணீரை காண்கிறவராய் வெளிப்படுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் பரலோகத்தின் தேவனால் அவளுக்கு அருள் செய்யப்படுவதாக. நாங்களும் ஆண்டவரே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பல ஆண்டுகளாய் ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதற்கும் ஆண்டவரை தேவைகளை சந்தித்து உதவுகிற தாங்குகிற கரங்களை கர்த்தர் எழுப்பி ஹல்லேலூயா இந்த ஊழியத்திலும் பெரிதும் அனுகூலமான வழிகளை திறந்து கொடுக்க ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து யாரெல்லாம் இந்த ஜெபத்தை செய்கிறார்களோ, என்னென்ன காரியங்களை எதிர்பார்த்து ஜெபிக்கிறார்களோ, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு குமாரன் பிதா மகிமைப்படும்படியாய் அந்த காரியங்களை கர்த்தர் ஆமேன் என்றும் ஆம் என்றும் அதை வாய்க்க பண்ணி கொடுக்க பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen. Amen.
அவர் பார்க்கி இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். உங்களுடைய வேதனைகளை இவர் பார்க்கிறவராய் நம் நடுவில் இருக்கிறார்.
ஏற்ற காலத்தில் உதவி செய்கிறார். ஏற்ற காலத்தில் உதவி செய்கிறார். உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு.